الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: وقال ربكم ادعوني أستجب لكم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: الدعاء سلاح المؤمن، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, 2 நாட்களாக நாம் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் வழங்கிய தனித்துவமான செய்திகளை தெரிந்து வருகிறோம். முதல் நாளில் நாம் நம்முடைய தொழுகையினுடைய சஃப்புகள், வரிசைகள் மலக்குமார்களின் வரிசைகளுக்கு நிகராக ஆக்கப்பட்டுள்ளதாக தெரிந்தோம். நேற்றைய தினம் நாம் முந்தைய சமூக மக்களுக்கு பிடிக்காத இந்த உம்மத்திற்கு வழங்கப்பட்ட முகமன் வார்த்தையாகிய சலாமை குறித்து நாம் தெரிந்து கொண்டோம். இன்று நாம் அந்த வரிசையில அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு வழங்கிய சிறப்பான ஒன்றிலே ஆமீன் கூறுவது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். சூரத்துல் ஃபாத்திஹாவை தொழுகையிலே இமாம் ஓதுகிறார்கள். கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொல்லி இமாம் தன்னுடைய மனதிற்குள், ஹனஃபி மதுஹபிலே மனதிற்குள் ஆமீன் என்று சொல்வார்கள். அது ஆமீனுடைய நேரம். அது அந்த ஆமீன் என்று சொல்லுகிற நேரத்தில் முக்ததிகள், தொழக்கூடிய மக்களும் பின்னால் பின்பற்றி தொழக்கூடிய மக்களும் தன்னுடைய மனதிற்குள் அல்லது சிறியதொரு குரலில் ஆமீன் என்று சொல்லும் போது இந்த ஆமீன், இதே போல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த வலல்லாலீன் என்று சொல்லும் போது ஆமீன் சொல்வதற்கென்றே மலக்குகளை நிர்ணயித்துள்ளார். நம்முடைய பள்ளியில நாம் 5 பேர் மாத்திரம் தொழவில்லை, மலக்குகளும் தொழுகையில் ஆஜராகிறார்கள். சுபுவுக்கு பின்பு அவர்கள் வானுலகிற்கு செல்கிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், என்னுடைய அடியார்களை நீங்கள் எந்த நிலையில் விட்டு வந்தீர்கள்? மலக்குகள் செல்வார்கள், அவர்கள் தொழுகின்ற நிலையில் நாங்கள் விட்டு வந்தோம் என்று. நான் சொல்ல வருவது, மலக்குகள் தொழுகையில் ஆஜராகிறார்கள், அவர்களும் வலல்லாலீன் என்று சொல்லும் போது ஆமீன் சொல்கிறார்கள். ஹதீஸ்ல வருது, எந்த முக்ததியினுடைய, எந்த முஃமின்களுடைய ஆமீன் மலக்குகளின் ஆமீனுக்கு சமமாக சரியாக கோரஸாக அமைந்து விடுகிறது. முன்ன பின்ன இருந்துடக்கூடாது. அப்போ வலல்லாலீன் ஆமீன் அப்படின்னு சொல்றோம். அந்த நேரத்தில் அவங்க ஆமீன் சொல்றாங்க. நாம ஒரு 2 செகண்ட் கழிச்சு ஆமீன் சொன்னா கொஞ்சம் கோரஸ் கிடைக்காது. அப்போ ஹதீஸ்ல வருது, ஃபமன் வாஃபக தஅமீனல் மலாயிகா, யாருடைய ஆமீன் மலக்குகளின் ஆமீனோடு ஒப்பாக ஆகிறதோ, ஒத்து போகிறதோ, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இது தொழுகைக்கு உள்ள நாம சொல்லக்கூடிய ஆமீன். ஹனபி மதுஹபிலே மெதுவாக சொல்ல வேண்டும். ஷாஃபி மதுஹபிலே இமாம் உட்பட முக்ததிகள் எல்லோருமே குரல் எடுத்து சொல்ல வேண்டும். ரொம்ப கத்தி அல்ல, பட் சத்தமிட்டு சொல்ல வேண்டும். இது தொழுகைக்கு உள்ளாக. தொழுகைக்கு வெளியில ஆமீன் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் எங்க கிடைக்குது? துஆவில கிடைக்குது. கூட்டு துஆ. நிறைய பேர் இன்னைக்கு வந்து அந்த தொழுகைக்கு பிறகு உண்டான கூட்டு துஆக்களிலே பங்கெடுப்பதில்லை. ஆனால் ஹதீசுகளிலேயும் குர்ஆனிலேயும் அதற்கு திரளான ஆதாரங்கள் காண கிடைக்கிறது. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனுடைய அந்த கூட்டத்தாருக்கு அழிவை வேண்டி ரப்பிடத்திலே துஆ செய்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் துஆ செஞ்சாங்க. கால மூசா, மூசா அல்லாஹ்விடத்திலே சொன்னார், ரப்பனா இன்னக ஆதைத ஃபிர்அவுன அப்படின்னு அந்த துஆ வருது. துஆவுடைய முடிவுல அல்லாஹ் சொல்கிறான், கால கத் உஜீபத் தஅவத்துக்குமா, உங்கள் இருவரின் துஆவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. அல்லாஹ். ரெண்டு பேரும் இருந்தாங்க, இவர் தான் துஆ செஞ்சாரு. அப்ப என்ன சொல்லணும் அல்லாஹ்? கால கத் உஜீபத் தஅவத்துக்க, உங்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறார்? உங்கள் இருவரின் துஆவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று. முஃபஸ்ஸிர்கள், திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். இங்கே ஒருவர் துஆ செய்ய மற்றொருவர் ஆமீன் சொல்வது என்பது அது பழங்கால நடைமுறை, பன்னெடுங்காலமாக பின்பற்றி வரப்படுகிற குர்ஆன் கூறுகிற நடைமுறை. இதுல நாம தனியாக விலகிடக்கூடாது. நம்முடைய தனியான துஆக்களுக்கு எவ்வளவோ சந்தர்ப்பங்கள் உண்டு, இல்லைன்னு சொல்லல. தஹஜ்ஜுல நம்ம என்ன கூட்டாக துஆ செய்யறோம்? தஹஜ்ஜுல தொழுகிறோமே, தொழுது முடிச்சுட்டு அந்த இருட்டுல நாம ரப்பிடத்துல அழுது மன்றாடி தனியாக தான் துஆ செய்யறோம். அந்த மாதிரி நிறைய தனியான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆனால் தொழுகைக்கு வந்தால் இங்கே தொழுகையிலே கூட்டாக இருக்கிற போது தொழுகைக்கு பின்னால் உள்ள இமாமுடைய துஆவிலே நாம் ஆமீன் சொல்வது என்பது குர்ஆனின் வழியாக தெரிகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னார்கள். ரெண்டு பேருமே நபி. இப்ப நபியே அந்த நடைமுறையை நமக்கு கற்றுத்தர்றாங்கன்னு சொன்னா நாமெல்லாம் ஏமாத்திரோம். நம்முடைய மூளை மட்டும் புதுசாக ஒன்றை கண்டுபிடித்து விடுமா? குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிறது, ஒருவர் ஆமீன், ஒருவர் துஆ செய்ய இன்னொருவர் ஆமீன் சொல்கிறார். அப்ப கூட்டு துஆ என்பது அது ஒரு கூடுதலான பலனை தரும். ஆமீனுக்கு என்ன பொருள்? இஸ்தஜீப் என்று பொருள். ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இதே மாதிரி பயான். இஸ்தஜீப், அல்லாஹ்வே இவருடைய துஆவை ஏற்றுக்கொள்வாயாக என்று பொருள். அப்ப அதுல என்ன தப்பு இருக்குது? இப்போ உதாரணமாக நான் தொலை வைக்கிறேன், துஆ செய்கிறேன், நீங்க ஆமீன் சொல்லும்போது அல்லாஹ்வே இந்த ஹஸ்ரத்துடைய துஆவை ஏற்றுக்கொள். அவர் என்ன துஆ செய்கிறார் பாருங்க. இன்னைக்கு உதாரணமாக இன்னைக்கு செய்த துஆவை நான் லேசா சொல்லி காட்டுறேன். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக தஅஜீல ஆஃபியத்திக, அல்லாஹ்வே உன்னிடத்தில் நாங்கள் உடனடியாக எங்களுக்கான ஆரோக்கியத்தை கேட்கிறோம். வதஃஅ எங்களை விட்டு முசீபத்துகள் தூரமாவதை கேட்கிறோம். இந்த துன்யா விட்டு நாங்கள் உங்களுடைய ரஹ்மத்தின் பக்கம் வெளியாகும் போது ஒரு பொருத்தத்தோடு வெளியாகுவதை கேட்கிறோம். எங்களை தண்டித்து விடாதே. இது போல அர்த்தங்கள் தானே அதில் இருக்குது. அப்ப நீங்க ஆமீன் என்று சொல்லும் போது அல்லாஹ்வே இந்த ஹதரத்துடைய துவாவை நீ ஏற்றுக்கொள். அது யாருக்கும் சேரும், நாம் இங்க உட்கார்ந்திருக்கிற எல்லோருக்கும் சேரும். யாரெல்லாம் வெளியிலிருந்து கொண்டு அதற்கு ஆமீன் சொன்னார்கள் அவர்களுக்கும் சேரும். அப்படியானால் கூட்டு துஆவினுடைய பலன் என்ன தெரியுமா? ஒருவர் துவா செய்கிற போது மற்றொருவர் ஆமீன் சொல்லுகிற போது அவர்களுடைய வார்த்தைகளில் ஏதேனும் ஒரு வார்த்தை அவர்களில் ஒருவர் அல்லாஹ்வுக்கு சாலிகான மனிதராக இருந்து அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார், எல்லோருக்கும் அல்லாஹ் பொதுவான ஒரு ஞாபகத்து கிடைக்கிறது. அப்ப மேலான பெரியவர்களே, குர்ஆனின் வழியாக நமக்கு தெரிய வருகிறது என்னவென்றால், ஒருவர் துவா செய்கிற போது, ஒரு அமலிலே ஒருவர் துவா செய்கிற போது சுற்றி இருப்பவர்கள் அதற்கு ஆமீன் சொல்வது என்பது நல்ல நடைமுறை, குர்ஆன் கற்றுத் தருகிறது. இப்ப ஹதீஸுக்கு நாம வருவோமா? ஹதீஸிலே பாருங்கள், ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பரில் ஏறி கொண்டிருக்கிறாங்க ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி. மிம்பரில் முதல் படியில் கால் வைக்கிற போது ஆமீன் என்று சொன்னார்கள். இரண்டாவது படியில் கால் வைக்கிற போதும் ஆமீன் என்று சொன்னார்கள். மூணாவது படியில் கால் வைக்கிற போதும் ஆமீன் என்று சொன்னார்கள். மக்களுக்கு புரியல, திடீர் திடீர்னு ஆமீன் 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 சொல்றாங்களே அப்படின்னு புரியல. தொழுகையை முடித்த பிறகு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, என்ன தாங்கள் படி ஏறுகிற போது ஆமீன் சொன்னீர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் முதல் படியில் கால் வைக்கிற போது ஜிப்ரீல் அவர்கள் துவா செய்தார்கள். Note this point. மலக்கு துவா செய்தார்கள், அல்லாஹுவே அல்லாஹுவே, யார் பெற்றோரில் இருவரில் இருவரையோ அல்லது இருவரில் ஒருவரையோ பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு பணிவிடை செய்து மரியாதை செய்து சொர்க்கம் நுழையவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று துவா செய்தார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீனுக்கு வெயிட் இல்லாம இருக்குமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீனுக்கு ஏதாவது நமக்கு சந்தேகம் இருக்கா துவா ஏற்றுக்கொள்ளப்படாம இருக்கிறதுக்கு? அப்ப இங்க பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்லணும்னு தேவையில்லை. அவர் துவா செய்யறவரே பெரிய லார்ட், அதாவது பெரிய மலக்கு, அவர் மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் துவா செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்றாங்கன்னா நமக்கு என்ன புரியுது? ஒருவர் துவா செய்கிற போது இன்னொருவர் ஆமீன் சொல்ல வேண்டும். கூட்டு துவா என்பது நடைமுறையில் உள்ள அமல். இரண்டாவது படியில் ஏறுகிற போது யார் ரமலானுடைய மாதத்தை பெற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளவில்லை அவர் நாசமாகட்டும், அதற்கும் நான் ஆமீன் என்று சொன்னேன். மூன்றாவது படியில் ஏறுகிற போது என்னுடைய பெயர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய பெயர் கூறப்பட்டு யாரும் ஸலவாத்து கூறவில்லை அவர் நாசம் உண்டாகட்டும் துவா செஞ்சாங்க, நான் ஆமீன் என்று சொன்னேன். அப்படியானால் இங்கே நாம புரிய வேண்டிய விஷயம், ஒருவர் துவா செய்கிற போது இன்னொருவர் அப்படியே கல்லாக சமைத்திருக்க கூடாது, ஆமீன் என்று சொல்ல வேண்டும், கையை உயர்த்த வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் தெளிவாக நம்மிடத்தில் பேசுகிறது. ஒரு முறை ஒரு மூன்று நபி தோழர்கள் மஸ்ஜித் நபவியில் அமர்ந்திருக்கிறார்கள். நம்முடைய உள்ளத்தில் முதல்ல நபி தோழர்களை பற்றி உயர்ந்த ஒரு இடம் வைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நிறைய பேர் அதுதான் மிஸ்டேக். நபி தோழர்கள் என்ன பெரிய அப்படின்னு நினைக்கிறோம். நபி தோழர்களுக்கு நிகராக துனியாவிலே எந்த வலிமார்களும் வர முடியாது. குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆதம் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் கூட ஒரு சஹாபியினுடைய அந்தஸ்துக்கு நிகராக முடியாது. மூன்று நபித்தோழர்கள் மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்து துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்குள்ள என்ன டீல் அப்படின்னா, நம்மில் ஒருவர் துவா செய்வோம், மீதி இருவர் ஆமீன் சொல்வோம். அதுல ஒருவர் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொருவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, மூன்றாமவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஒருவேளை அது அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கலாம் அல்லது வேற யாரும் இருக்கலாம். மூன்று பேர் இருந்தாங்க. அப்ப முதல்ல ஒரு சஹாபி துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடு, அதை கொடு, இதை கொடு, அவங்க துவா செஞ்சாங்க. மற்றொருவர் துவா செஞ்சாங்க, மற்றொருவர் துவா செஞ்சாங்க, மீதி ரெண்டு பேர் ஆமீன் சொன்னாங்க. இந்த இரண்டாவது மனிதர் துவா செய்து கொண்டிருக்கிற போதே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிக்குள்ள வந்தாங்க. வந்தவங்க இந்த சபையை பார்த்துட்டு அவங்களும் அதுல உட்கார்ந்தாங்க. யோசிச்சு பாருங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிக்குள்ள வந்தா ரெண்டு ரக்காயத்தை தொழுதுட்டு அவங்க வேலையை பார்த்துருக்கலாம். இந்த மூணு பேரும் என்னமோ செய்யறாங்க, என்ன அமலுன்னு பார்ப்போன்னு உள்ள வர்றாங்க. நபி வந்த உடனே அந்த ரெண்டு பேரும் அந்த துவாவை நிறுத்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க, அவங்கள நம்ம பேச விடுவோம், அவங்க நம்மகிட்ட என்ன சொல்றாங்க கேட்போம் அப்படின்னு. நபி சொன்னாங்க, நீங்க இதுவரை செய்த அமலை அப்படியே செய்து கொண்டே இருங்கள், கண்டினியூவாக செய்யுங்கள் என்று சொன்னாங்க. அப்போ மூணாவது மனிதனுடைய டைம் வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? அல்லது இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முதல் மனிதனுடைய துவாவின் போதே வருகை தந்துட்டாங்க. இப்ப அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு துவா செய்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. நபியை விட நாம ஒன்றும் உயர்ந்த மனிதர் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று சஹாபிகள், சக மனிதர்கள், உம்மத்தை சார்ந்தவர்கள் துவா செய்கிற போது உம்மி நபியே ஆமீன் சொல்றாங்கன்னு சொன்னாங்க. ஆமீனுடைய வெயிட்டை நாம புரியணுமா இல்லையா? அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் என்னுடைய இந்த ரெண்டு தோழர்களும் என்னவெல்லாம் கேட்டார்களோ அதையெல்லாம் எனக்கு கொடு, மறந்து போகாத கல்வி ஞானத்தையும் கொடு துவா செஞ்சாங்க. மூணாவது துவா ஸ்பெஷல் துவா. அந்த ரெண்டு பேரும் அதை செய்யல, அவங்களுக்கு அந்த சிந்தனையில வரல. அவங்க ஏதேதோ கேட்டாங்க, மற்றவங்க ஆமீன் சொன்னாங்க. ஆனா இவங்க கேட்டது எப்படின்னா, இந்த ரெண்டு தோழர்களும் அவனிடத்தில் என்ன ஆரோக்கியத்தை என்ன நலன்களை கேட்டாங்களோ அதையெல்லாம் கொடு, அதோடு மறந்து போகாத கல்வி ஞானத்தையும் கொடு துவா செஞ்சாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. உடனே அந்த ரெண்டு பேரும், அடாடா நாம இதை கேட்க மறந்துட்டோமே, இதெல்லாம் கேட்கிறோம், கல்வி ஞானம்ல வேணும் நாயகரே, நாங்க இன்னொரு முறை துவா செய்யறோம், நீங்க ஆமீன் சொல்லுங்க. நபி சொன்னாங்க, அதெல்லாம் மனதில் உதிப்பது, அதை கொண்டு அபூ ஹுரைரா முந்தி விட்டார். அல்ஹம்துலில்லாஹ், மஜ்லிஸ் முடிஞ்சு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டார். அப்ப இது மாதிரி நிறைய ஆதாரங்களை நாம பார்க்கலாம். அதாவது கண்ணை கொண்டு பார்க்க வேண்டும்.
அதுக்கு மாற்றமாக வேற ஏதேனும் சிந்தனையை கொண்டு பார்த்தால் எதுவும் கிடைக்காது. குர்ஆனும் ஹதீஸும் நிரம்ப அது பற்றி பேசுகிறது. மேலான பெரியவர்களே, அப்படியானால் நாம விளங்கிக் கொள்ள வேண்டியது நம்முடைய துஆக்கள் என்றைக்குமே நாம தனியாக இருந்தாலும் கூட்டான நேரத்தில் கூட்டான துஆவில் நாம் கூட்டாகி கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாம ஒருத்தரை சந்திக்க போறோம், அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ் உங்களுக்கு பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை தருவான்னு சொல்றோம். இந்த மாதிரி நேரத்தில் அல்லாஹ் ஒரு மலக்கை நிர்ணயித்து ஆமீன் சொல்ல சொல்லிடுறான். நமக்கு அதெல்லாம் தெரியாது. நாம நினைக்கிறோம் நம்முடைய வார்த்தைக்கு என்ன வெயிட் இருக்க போது, நாம் அவருக்கு துவா செய்யறோம், அல்லாஹ் உங்களுக்கு பரிபூர்ண ஷிஃபா தரும், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றோம்ல. அதே மாதிரி ஒரு மௌத்து வீட்டுக்கு போறோம், அவங்கள சந்திச்சு அல்லாஹ் அவங்களுடைய தந்தையருடைய பாவங்களை மன்னிப்பான்னு சொல்றோம்ல, அதுக்கு மலக்குகள் ஆமீன் சொல்றாங்க. அப்போ நம்முடைய கண்ணுக்கு தெரியாத ஒரு நபருக்காக நாம துவா செய்கிற போது அந்த துவாவுக்கு ஆமீன் சொல்வதற்கென்றே அல்லாஹ் மலக்குகளை நிர்ணயித்திருக்கிறான். ஆக நான் சொல்ல வந்தது, இந்த உம்மத்துடைய தனித்துவங்களில் ஒன்று ஆமீன் கூறுதல். எனவே நாம் இன்றிலிருந்தாவது ஒரு சபதம் எடுப்போம். நம்முடைய எங்கெல்லாம் ஒரு பொதுவான துவா நடைபெறுகிறதோ அந்த துவாவிலே நாமும் கையை உயர்த்தி ஆமீன் என்று சொல்ல வேண்டும். குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஆதாரங்கள் காண கிடைக்கிறது. ஆதாரங்களை கொண்டுதான் நம்ம வாழணும்னு முடிவு பண்ணா நிறைய விஷயங்களுக்கு ஆதாரம் இல்லை, நாம வாழவே முடியாது. அதனால நம்முடைய முன்னோர்கள் சாலிஹீன்களுடைய நடைமுறைகளை நாம் ஃபாலோ பண்ணலாம். வல்ல நாயன் நம்மை அவனிடத்தில் என்றென்றும் மன்றாடக்கூடிய எல்லா துவாக்களிலும், தனியான துவாக்கள், கூட்டான துவாக்கள் அனைத்திலும் கலந்து நம்முடைய வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.